இந்த பிறந்த தினம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தொலைவில் அவர்கள் இருந்திருந்தாலும் தங்களுடைய அந்த
அவைகளுக்கு ஷோக்.
சொல்லுங்க.
அவைகளுக்கு ஷோக்கா இருக்குது. Okay, it's okay, it's okay. Siddha உங்களுக்கு தந்திருக்கார். Okay okay okay, it's fine. Okay, இங்கே thank you சொல்லுங்க சித்தா. Thank you, thank you, thank you சொல்லுங்க. ஓகே, எழும்புங்க பாருங்க.
சித்தப்பா திருப்பூர்
Thank you சித்தப்பான்னு சொல்லுங்க. ஓகே, கசக்க கூட thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க சித்திக்கு.
இந்த சந்தர்ப்பத்தை அதிர்சனா குட்டியோட தன்னுடைய அக்காவினுடைய மகளினுடைய இந்த பிறந்த தினத்தை தான் மிஸ் பண்றேன். அதனால இந்த தங்கத்தாலான அந்த செயினை அந்த தங்க மருமகள் என்ன மருமகளுக்கு கொடுக்க சொல்லியிருந்தார். உங்களோட தம்பிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நிமிஷத்துல? நீங்க அழுகிற போதே உங்களோட அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தெரிகின்றது. உங்களோட தம்பிக்கு. ரைட். தொலைவில் இருந்தாலும் பாசங்களை என்றுமே பலமானவை என்றதுக்கு நல்ல ஒரு அடையாளமாக இருக்குது. இந்த கிஃப்ட் என்னன்னு சொன்னா அதிர்சனா குட்டியினுடைய அந்த சகோதரர்கள் அவர்களுக்காக தந்திருக்கிற ஒரு அழகான தங்கத்தாலான ட்ரிங்க் கொண்டு கொடுத்த ரெண்டு பேருக்குமே கொண்டு கொடுத்திருக்கிறார். யாருன்னு சொன்னா ஸ்ரீகுமார் சியாமலா தம்பதிகள். எங்க இருக்கிறேன்? பிரான்ஸ்ல இருக்கிறோம். ரைட், அவர்கள் தான் தந்திருக்கின்றார்கள். அதிர்சனா குட்டியினுடைய இந்த பிறந்த தினத்துல அவர்களினுடைய இரண்டு சகோதரர்களுக்கும் இந்த தங்கத்தாலான இரண்டு மோதிரங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். என்னது? ஓகே ஓகே, அதிர்சனா குட்டியோட அளவுக்கு அப்படியே எடுத்திருக்கிறாங்க. தோடு, அதிர்சனா குட்டிக்குரிய அந்த குட்டி தோடு என்ன? ரைட்.
உங்க சித்தா வந்தது. ஏய். தம்பி இல்லாத கவலை.
வணக்கம். நாங்கள் HeadLight jaffna சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். தெரியுமா எங்களை? ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா? இல்லையா? First time. Right. இன்றைக்கு அதிர்சனா குட்டியோட பிறந்த தினம். அவன் எத்தனையாவது பிறந்த தினம்? முதலாவது பிறந்த தினம்னு சொல்லி அவங்களே கைதட்டுறாங்க. ஏன்னா பிறந்த தின வாழ்த்துக்கள் அதிர்சனா குட்டி அவர்களுக்கு எங்களுடைய HeadLight jaffna சர்ப்ரைஸ் சார்பாக. சரியா? இந்த அதிர்சனா குட்டிக்கு சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் தந்திருக்கணும் எங்கள்கிட்ட. அதில் முதலாவது அந்த கேக். நான் கேக்கை கட் பண்ணி போட்டு யார் தந்தாங்கன்றதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட போய் கேட்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கட் பண்ணுவோமா? இந்த பல தடவை கேக் கட் பண்ணியிருப்பீங்க போல இருக்கு. என்ன?
ரெண்டாவது.
Right.
கொஞ்சம்
Right, right, right. Right, right, right. Right. சந்தோஷமா இப்போ நாங்கள் கேக்கெல்லாம் கட் பண்ணி கொண்டாடி இருக்கிறோம். என்ன இப்போ இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் நாங்கள் எங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இங்கே முதல் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று தந்திருந்தாங்க. என்ன அது எங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ரைட், ஓகே. எங்களுக்கு தந்திருந்தாங்க அதிர்ஷ்டனா குட்டிக்குரிய அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுக்க சொல்லி. அவங்க இதன்ற அவங்க என்ன சின்ன பிள்ளைன்றதால சின்ன பாப்பான்றா நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க யார் தந்திருப்பாங்க உங்களோட அந்த குட்டி பாப்பாவுக்கு யார் இந்த கிஃப்ட் தந்திருப்பாங்கன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த கிஃப்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு ஆள் தான் தந்திருக்கிறேன். அப்போ அது யாரா இருக்கும்னு சொல்லி நீங்கள் சிந்திக்கிறீங்க. நீங்கள் நிறைய பேரை சொல்லலாம், நாங்கள் அதுக்குள்ளே சரியாக சொல்லிக்குள்ள நாங்கள் ஓகே சொல்லிடுவோம் இவங்க தான் தந்தாங்கன்னு சொல்லி.
நாலஞ்சு பேர் இருக்கலாம்.
அவ்வளோ
யாரு முதல் சொல்றேன்னா பிரச்சனை வேணாம். அவையில்
ரைட், பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்க, அவர்கள் புரிஞ்சு கொள்வார்கள்.
ஒன்று என்னுடைய சைடால அக்கா, சித்தி.
அக்கா எங்க இருக்கிறாங்க? அக்கா
ஒரு அக்கா அவையில் சேர்ந்து செய்திருக்க.
எங்க இருக்கிற? இங்க இலங்கையில் இருக்கிறோமா இல்லை வெளிநாட்டுல?
வெளிநாடு.
எந்த நாட்டில்?
ஒரு அக்கா லண்டன்ல, அக்கா அத்தான் மற்றது மற்ற அக்கா சுவிஸ்ல, தங்கச்சி சுவிஸ்ல இருக்கிறார்.
எல்லாருமே. அப்ப லண்டன்ல இருக்கிற அக்கா செய்திருப்பாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு ஊகிப்பாக சொல்றீங்க. அக்காட பேர்
சியாமலா.
சியாமலா.
சித்தியும் அம்மான் தங்கச்சியும் இருக்கிறா. அவன் செய்யக்கூடிய செய்திருப்பா
என்ற ஒரு நம்பிக்கையில சொல்றீங்க.
இப்போ இந்த இவாண்ட சைட்ல
எனக்கு தங்கச்சியும் தம்பியும் இருக்கணும். தம்பியும் செய்திருக்கலாம்.
எங்க தம்பியை தங்கச்சியாக இருக்கணும்? இங்கே இருக்கணுமா அல்லது பிரான்ஸ்ல?
தம்பி பிரான்ஸ்ல இருக்கிறார், தங்கச்சியும் பிரான்ஸ்ல.
தம்பியோட பேர் கிருசாந்தன்.
கிருசாந்தன்.
நீங்களும் கிருசாந்தன் என்ற உங்களோட தம்பி, அதாவது அதிர்ஷ்டனாக மாமா என்ன மாமா செய்திருக்கலாம்னு சொல்லி சிந்திக்கிறீங்க. நீங்க உங்களோட
என்னுடைய அக்கா கூடுதலா சேர்ந்து செய்த எல்லாரும்
சேர்ந்து செய்திருப்பினம்.
செய்திருப்பினம்னு சொல்லி நினைக்கிறேன்.
சேர்ந்து செய்திருப்பினம்.
ரைட். அவங்க இல்லாட்டிக்கு வேற யார் செய்திருப்பாங்க? இங்க உங்களோட இங்க இருந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸை உங்களோட அதிர்ஷ்டனா குட்டிக்கு கொடுக்குற மாதிரி இங்க யார் இருக்கிறாங்க?
இங்கே தம்பி.
தம்பி. தம்பியோட பேர்
கிருவன். கிருவன்.
கிருபன் இங்க இருக்கிறாரா? ரைட். வேற அவர் இல்ல. அவர் இனி தாராரோ தெரியல, அவர் இல்ல. வேற யாராவது
இங்க இருக்கிறேன்னா தம்பி தான் சொல்லலாம்.
இங்கே வேறு யாரு? வெளிநாட்டுலேயும் தான் நிறைய பேர் சொல்லுங்க.
நிறைய பேர். அப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களை திருப்ப இருக்கா? நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. ரெண்டு பேர் தந்திருக்கிறேன். ரெண்டு பேர் ரெண்டு விதமான கிஃப்ட் தந்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க உங்களோட சொல்லவானா யாருன்னு சொன்னீங்க?
தம்பி. தம்பி.
தம்பி எங்கே இருக்கிறார்?
பிரான்ஸில்.
பிரான்ஸில் இருக்கிறார் என்ன? பிரான்ஸில் இருக்கிற உங்களோட தம்பி தான் அதிர்ச்சனா குட்டிக்கு
தம்பியும் தங்கச்சியும் அவட்ட ஹஸ்பண்ட்.
தந்திருப்பினம்னு சொல்லி யோசிக்கணும்.
யா.
ரைட். தம்பி எங்களை தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தா அதிர்ச்சனா குட்டியோட முதலாவது பிறந்த தினம் அவர்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக ஒரு செயின் ஒன்று வந்திருக்கிறார். அதை ஃபஸ்ட்டு போடுவோமா? அதிர்ச்சனா குட்டியோட மாமா கிருஷாந்த் என்ன அவர்கள் பிரான்ஸ்லேருந்து கொடுத்துருக்கிறார். இந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக நீங்கள் அதிர்ச்சனா குட்டிக்கு இருக்கா அணிந்து அந்த அவருடைய அந்த எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி நாங்களும் விரும்புகிறோம்.
அப்படி போடுங்க. விரிங்க விரிங்க விரிங்க. போடுங்க. மற்ற பக்கம் மற்ற பக்கம்.
உண்மையிலே இந்த கிஃப்டை திரைக்குள்ளே சொல்லியிருந்த இந்த சந்தர்ப்பம் தான் கடுமையாக ஒரு மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதிகமாக இந்த சந்தர்ப்பத்தை அதிர்ச்சனா குட்டியோட தன்னுடைய அக்காவினுடைய மகளினுடைய இந்த பிறந்த தினத்தை தான் மிஸ் பண்ணுறேன். அதனால் இந்த தங்கத்தாலான அந்த செயினை அந்த தங்க மருமகள் என்ன மருமகளை கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தார். உங்களோட தம்பிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நிமிஷத்தில்? நீங்கள் அழுகிற போதே உங்களோட அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தெரிகின்றது உங்களோட தம்பிக்கு. ரைட். தொலைவில் இருந்தாலும் பாசங்களை என்றுமே பலமானவை என்றதுக்கு நல்ல ஒரு அடையாளமாக இருக்குது.
தம்பி இல்லாத கவலை.
இந்த மகிழ்வான தருணத்தில் உங்களோட தம்பி பக்கத்தில் இருக்கணும், இருந்திருக்கணும், அதான் நாங்கள் விரும்புகிறோம். அவர் அதன் ஒரு அடையாளமாகத்தான் அந்த அதிர்ச்சனா குட்டிக்குரிய அந்த தன்னுடைய அன்பு பரிசை தந்திருந்தார். என்ன ரைட். அவருக்கும் நாங்கள் இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்தை சொல்லிக்கொண்டு மற்றது இன்னும் ஒரு தம்பதியினர் அதிர்ச்சனா குட்டிக்குரிய கிஃப்டை தந்திருக்கிறேன்.
தங்கச்சி.
அது அன்னாட சார்பாக இருக்கலாம் என்று சொல்லி யோசிக்கிறேன். யாரா இருக்கும்? நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்த நீங்கள் வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கணும். திருப்பூருக்கு அதை லிஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நான் அதுக்குள்ள அவர்கள் வந்தால் சொல்லுவேன் யாருன்னு சொல்லி.
ரெண்டு அக்கா மேர்.
அக்கா அக்கள் இருக்கணும். ஓகே. அக்காட பேர்?
சியாமலா, மூத்தக்கா சியாமலா, மற்றது சியாந்தினி.
சியாமலா, சியாந்தினி. எங்க இருக்கணும் அவர்கள்?
மூத்தக்கா லண்டனில் இருக்கிறார், மற்ற அக்கா சுவிஸில் இருக்கிறா.
சுவிஸில் இருக்கிறாவா?
தங்கச்சியும் சுவிஸில் இருக்கிறா.
சுவிஸில் இருக்கிற மற்ற தங்கச்சியோட பேர்?
தர்ஷினி.
தர்ஷினி. வேற யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
சித்தி இருக்கிறா, இந்த சித்தி.
ம் ம் அவ்வளோ பேர் தான்.
அவ்வளோ.
அப்போ நிறைய பேரை லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதுக்குள்ள ஒரு ஆளை இப்போ தெரிவு செய்யுங்க பார்ப்போம். ஆனால் நீங்கள் சொன்ன அந்த சொன்ன நபர்களுக்குள்ள தான் ஒருவர், அது யாராக இருக்கு?
எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கு.
இருக்கலாம், எல்லாம் ரைட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதான் கூட 95%
ஆனால் உங்களுக்கு சின்ன ஒரு சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னால், இருவர் சேர்ந்து தம்பதிகளாக செய்திருக்கிறேன். யாராக, எந்த கணவன் மனைவியாக இணைந்து?
இல்லை, இவன் அதிர்ஷ்டம் சித்தி சித்தப்பா
அதிர்சனாட சித்தி சித்தப்பா. என்ன பேர் அவர்களுக்கு?
தாசு.
தசோ சியாமலா.
சியாம்லா.
சியாமலா அவருக்கும் பேர் சியாமலா.
அவாட ஹஸ்பண்டு
தசோ ஸ்ரீகுமார் மற்ற தசோ.
ஸ்ரீகுமார்.
ஸ்ரீகுமாரன் சொல்றோம். ரைட், அவங்க தான் செய்திருந்தாங்க. அண்ணா நிறைய பேரை சொல்லியிருந்தாலும் இறுதி அந்த கடைசியில வந்து அந்த சிக்ஸ் அடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாரு. வாழ்த்துக்கள். அதிர்சனா குட்டிக்குரிய இந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமா என்னென்ன தந்திருக்கிறோம்னு சொன்னா, முதலாவதா அதிர்சனா குட்டிக்குரிய அந்த குட்டி டெடிய அவர்கள் தான் தந்திருந்தார்கள். அதை மிக்கி கொடுங்க.
ஆதேஷ் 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 இந்த சித்தா தந்தது. ஏய். வாங்குங்க.
ரைட், இது அடுத்த கிஃப்ட் அவங்க தான் தந்திருந்தாங்க. இதே மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்தது இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. ரைட், மிக்கி அதை இருக்க வாங்கி. ரைட் ரைட், உதய என்னது? தோடு. அதிர்ச்சனா குட்டிக்குரிய அந்த குட்டி தோடு என்ன? ரைட், இன்னும் அந்த பாக்ஸை தாங்க அப்படியா? அந்த அந்த பாக்ஸை
கூட எல்லாரும்
இந்த கிஃப்ட் என்னன்னு சொன்னா அதிர்சனா குட்டியினுடைய அந்த சகோதரர்கள் அவர்களுக்காக தந்திருக்கிற ஒரு அழகான தங்கத்தாலான ட்ரிங்க் கொண்டு கொடுத்த ரெண்டு பேருக்குமே கொண்டு கொடுத்திருக்கிறார். யாருன்னு சொன்னா ஸ்ரீகுமார் சியாமலா தம்பதிகள். எங்க இருக்கிறேன்? பிரான்ஸ்ல இருக்கிறோம். ரைட், அவர்கள் தான் தந்திருக்கின்றார்கள். அதிர்சனா குட்டியினுடைய இந்த பிறந்த தினத்துல அவர்களினுடைய இரண்டு சகோதரர்களுக்கும் இந்த தங்கத்தாலான
இந்த கை
இரண்டு மோதிரங்கள் கொடுத்திருக்கின்றார்கள்.
What do you say?
சித்தாக்கு வடிவா சொல்லணும். Thank you.
Right, இவையோட இப்போ கதைப்போம். சித்தப்பாக்கும் சித்திக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
வடிவா இறுக்கி சொல்லுவோம்.
அங்க பார்த்து சொன்னீங்கன்னா அவர்களுக்கு சொன்ன மாதிரி இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சித்தப்பா சித்தியை மிஸ் பண்றீங்களா இந்த சந்தர்ப்பத்தில்? எவ்வளவு? நிறைய.
இறுக்கி சொல்லுங்க.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க? கண் கலங்குற போதே தெரியுது அதிகமாக மிஸ் பண்றீங்கன்னு சொல்லி. ஓகே, இந்த பிறந்த தினம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தொலைவில் அவர்கள் இருந்திருந்தாலும் தங்களுடைய அந்த
அவைகளுக்கு ஷோக்.
சொல்லுங்க.
அவைகளுக்கு ஷோக்கா இருக்குது. Okay, it's okay, it's okay. Siddha உங்களுக்கு தந்திருக்கார். Okay okay okay, it's fine. Okay, இங்கே thank you சொல்லுங்க சித்தா. Thank you thank you thank you சொல்லுங்க. ஓகே, எழுமுங்க பாருங்க.
சித்தப்பாக்கு திருப்பூர்
Thank you சித்தப்பான்னு சொல்லுங்க. ஓகே, கசக்க கூட thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க சித்திக்கு. ஓகே ஓகே, அங்கே பார்த்து சொல்லுவேன். ஓகே, அழக்கூடாது அழக்கூடாது. ஓகே ஓகே, அஞ்சல வாங்க.
That's fine. Come here.
Up on the shirt, up on the shirt.
கவனம்.
ஷர்ட்டில் திருட போகிறேன். ஓகே ஓகேயா ஓகே.
ரைட், இன்றைய இந்த நிமிடம் என்ன மகிழ்ச்சியான ஒரு நிமிடத்தை நாங்களும் மகிழ்ச்சிப்படுத்தணும்னு சொல்லி வந்தேன்னா அது உங்களுடைய அந்த அன்பினுடைய அடையாளமாக ஒரு ஆனந்த கண்ணீராக இங்கே இதன் இருக்கிறது.
அப்ப நிறைய
உண்மையிலேயே உங்களோட அந்த உறவு, உங்களுடைய அன்பினுடைய பாசமாக அவர்கள் இந்த பரிசை தந்திருக்கின்றார்கள். அந்த பரிசை வாங்குகின்ற போது உங்களினுடைய அந்த கண்ணீர் அதனுடைய ஒரு அடையாளமாக இங்கே திகழ்ந்திருக்கு. உண்மையிலே இன்றைய தினம் என்ன சிறப்பான ஒரு நாளாக அதிர்சனா குட்டிக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பங்களுக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்களும் எங்களுடைய HeadLight சர்ப்ரைஸ் சார்பாக மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கா, அதை சொல்ல வந்த நீங்கள் சொல்லுங்க இருக்கா.
அவையல் நிறைய அவைகளோட கதை நிறைய அவைய விருப்பம் அவையில. அதை நான் ஷொக்கா ஆயிட்டா.
மகன்
அவாக்கும் தந்துட்டு மட்டும் சொக்காயிட்டா.
உண்மையில இது அக்கா சொல்ற விஷயம் முக்கியமான விஷயம். சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னா அந்த பிறந்த தினம் கொண்டாடுற நபருக்கு மட்டும்தான் கொடுப்பார்கள்.
கொடுப்பினம்.
அனைவர்கள் எல்லாருக்குமே பகிர்ந்தளித்து கொடுத்துருக்காங்க. உண்மையில அந்த பாசத்தை பாருங்க, அப்படியே எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. அதான் பிள்ளைய அழுகக்கூடிய காரணம்.
அதான் அவ அங்க இதண்டவா அவாக்கு அந்த தனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்துட்டேன்னா அவளால இது பண்ண முடியும்.
ரைட். அடுத்தடுத்த வருடங்கள்ல பிள்ளையோட பெயர்
அக்ஷனா.
அக்ஷனா. அக்ஷனாவுக்கும் தம்பிக்கு
அகர்ஷன்.
அகர்ஷன். அகர்ஷனுக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சித்தப்பா சித்தி மாமா எல்லாரும் தரக்கான வாய்ப்பு இருக்கு. சம்டைம் நாங்களும் கொண்டு வந்து தரலாம், இங்க நீங்க செய்வீங்கன்னு சொன்னா. ரைட், சரி. மீண்டும் அதிர்சனா குட்டிக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுடைய பிறந்த தின வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து நாங்கள் விடைபெறப் போகின்றோம். நன்றி.